பெருந்தண்டலம் ஊராட்சி வளர்குன்றத்தில் பெருங்களத்தூர், அந்திரேயாபுரம், தண்டரை குருசேகரங்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற மாபெரும் இலவச பொதுநல மருத்துவ முகாமினை துவக்கி வைத்த தலைவர் மேரி தமிழ்ராணி செல்வம் 300க்கும் மேற்பட்டவர்கள் பயனடைந்தார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெருந்தண்டலம் ஊராட்சி வளர்குன்றம் கிராமத்தில் பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம் அருகே இயங்கி வரும் சிஎஸ்ஐ ஓவரன்பேட்டை தொடக்கப்பள்ளியில் பெருங்களத்தூர் குருசேகரம், அந்திரேயாபுரம் குருசேகரம், தண்டரை குருசேகரம் இணைந்து பொதுமக்களுக்கான மாபெரும் மருத்துவ முகாமினை நடத்தியது. இம்முகாமில் பெருங்களத்தூர் குருசேகரத்தின் தலைவரும் தென் வட்டார தலைவருமான ஆயர் ஜே. ஜான்சன் ஜெயக்குமார், குருசேகரத்தின் செயலாளர் பி. எட்வின் ராஜா, குருசேகரத்தின் பொருளாளர் ஐ. சாலமன் ஆகியோர்கள் தலைமை தாங்கினார்கள். அந்திரேயாபுரம் தண்டரை குருசேகரத்தின் ஆயர் அருள்மிகு ஏ. பிரேம்குமார் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக பெருந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் மேரி தமிழ்ராணி செல்வம் கலந்து கொண்டு துவங்கி வைத்து பார்வையிட்டார். இதில் பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், எலும்பு மற்றும் பல் மருத்துவம், கண் மருத்துவம், இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை வியாதி பரிசோதனை ஆகியவைகள் குருசேகரத்தின் சேவையாற்றி வரும் மருத்துவ குழுவினர்கள் மருத்துவ மற்றும் பரிசோதனை செய்து உரிய மருத்துவ மருந்து மாத்திரைகளை இலவசமாக வழங்கினார்கள். இம்முகாமில் பெருங்களத்தூர், வளர்குன்றம், பெருந்தண்டலம், முள்ளிப்பாக்கம், திருப்போரூர், கரும்பாக்கம், நெல்லிக்குப்பம் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இம்முகாமில் தாம்பரம் குருசேகரத்தின் தலைவர் ஏ. சாமூன் விக்டர், தாம்பரம் குருசேகரத்தின் செயலாளர் டி. வின்சென்ட், தண்டரை குருசேகரத்தின் செயலாளர் சைமன், தண்டரை குருசேகரத்தின் பொருளாளர் டேனியல் பிரபாகரன், அந்திரேயாபுரம் குருசேகரத்தின் செயலாளர் வின்சென்ட் மற்றும் மூன்று குருசேகரத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அந்திரேயாபுரம் குருசேகரத்தின் ஆயர் அருள் திரு. ஏ. பிரேம்குமார், குருசேகர் ஆயர், செயலாளர், பொருளாளர், நற்செய்தி பணியாளர்கள், இறைமக்கள் ஆகியோர்கள் ஒன்றிணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். இம்முகாமிற்கு வந்திருந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அந்திரேயாபுரம் குருசேகரத்தின் பொருளாளர் எஸ். எஸ். மாறன் நன்றி தெரிவித்தார்.